அது வேணுமென்ட்டு உள்ள வீடியோக்குள்ளே போய் பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு.
வீடியோ போய் பார்த்தீங்கன்னா முதல் முதல் வீடியோ தட்டி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கலாம். நான் உங்களை ஃப்ரான்ஸுக்கு போகும்போது உங்களுக்கு காட்டுவேன். போகும் போனால் கப்பலுக்குள்ளே நாங்கள் கப்பலில் காரை கொண்டே தான் போனாங்க. அப்போ போகும்போது உங்களுக்கு காட்ட முடியும். டைம் இருக்குது தானே, சம்மருக்கு தான் நாங்களாம் போவோம். உங்களை ஜெர்மன் ஃப்ரான்ஸ்
நாங்கள் ரூட்ஸுக்கு போகிறதுக்கு போவோம்.
ரூட்ஸுக்கு போகணும், ஃப்ரான்ஸுக்கு போகணும், ரூட்ஸுக்கு கட்டாயம் போகணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ காட்டுவேன். டைம் எடுக்கணும். என்ன இப்போ லீவல் பிரச்சனை, சம்மருக்கு தான் கொஞ்சம் லீவ் எடுக்கலாம். இப்போ லீவல் பிரச்சனை, வேலையில் தெரியும் தானே. இங்கே வந்து வேலையை பாடி எல்லாம் படத்துன்னு தெரியும் தானே.
இப்போ ஆக்கள் வந்து வேலையெல்லாம் தட்டுப்பாடு வந்து
இப்போ வேலையில் தட்டுப்பாடு சரியான கஷ்டம். லண்டனில் வந்து இப்போ வேலையில் எடுக்கிற கஷ்டம் என்னென்னு சொன்னால், இப்போ எல்லாரும் வாரதால வேலை இப்போ எத்தனை பேர் வந்து இங்கே வேலை இல்லாமல் தரமாறி கொண்டு இருக்கணும். எத்தனை பேர் புதுசாக ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் வந்து இந்தியாவில இருந்து ஸ்ரீலங்கா வாராக்கெல்லாம் இப்போ வேலை இல்லாமல்
சொன்னா கோவிப்பீங்க. நாங்கள் இந்த எரிச்சல சொல்கிறோம்.
உண்மையில
வந்தால் கஷ்டப்படுவீங்க. கணக்கு
ஓ சரியான கஷ்டம். சொல்லு சொல்லு நடுப்பு சொல்லு.
வெளிநாடு எல்லாம் வந்து வேலை எடுக்க சரியான கஷ்டம்.
ஆ
எல்லாம் எல்லாம் விலையெல்லாம் கூட, வீடு ரெண்டு எல்லாம் கூட.
ஆ
வந்து இப்ப லண்டனுக்கு வாராக்கள் பார்த்து வாங்க.
பார்த்து வரோம் நான் மொத்த பார்த்து ஓ நாங்கள் ஃப்ராமையில் சொல்லல.
எல்லாரும் நாங்கள் எரிச்சல்னு சொல்ற மாதிரி இல்லை நீங்களா பார்த்துக்கிட்டு.
ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த காலத்தில் பிரச்சனை நடக்கும் பிரச்சனை நடக்கும்போது தான் நாங்கள் வந்தாங்க. பிரச்சனை நடக்கும்போது நாங்கள் வந்தது அப்போ எங்களுக்கு தெரியலை. இப்போ வந்து எங்கள் நாட்டில் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லாதபடியாக சந்தோஷமாக நல்ல நாடு வடிவாக வாழலாம், நல்ல பிஸ்னஸ் செய்யலாம். எவ்வளோ பிஸ்னஸ் செய்ய இருக்குது. இங்கே வாரது பிரச்சனை இல்லை. வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான் வாரது எல்லாருக்கும்.
உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்களோட இருந்தால் வாங்க.
ஓ பிஸ்னஸ் இருந்தால் நல்லா படித்து நல்ல வேலை கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் வாங்குவோம். மற்றபடி வந்து பிரியோசனம் இல்லை. என்று சொன்னால் இங்கே வந்து வேலை வந்து சரியான கஷ்டம். இப்போ எடுக்கிறது நிறைய பிரச்சனை லண்டனில் வந்து. என்று சொன்னால் இப்போ முந்தி களவா வேலை செய்யலாம், இப்போ களவா வேலை செய்ய முடியாது.
வந்து பிடிச்சோன்னா அங்கே சொன்னா காட்டி கொடுக்குறாங்க.
ஓ எங்களோட ஜனங்களே சில சில ஜனங்களே மக்களே காட்டி கொடுப்பாங்க.
அது எங்களுக்கு நடந்தது, எங்க ரெண்டு கடைகளுக்கு நடந்தது. பிஸ்னஸ்களுக்கு காட்டி கொடுத்தவங்க எல்லாம் அப்படியெல்லாம் நடக்குது.
ஓ அப்படி நடக்குது எங்களோட தமிழ்.
எங்கட எல்லாமே காட்டி கொடுத்துருவாங்க.
அப்போ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயம்.
விசா எல்லாம் வேலை செய்கிறாரு அப்படி இப்படி காட்டி கொடுத்தா அவன் பெருவான் நெடுகள்.
ஓ அப்போ அடிக்கடி வந்து செக் பண்ணுவாங்க, கவனமாக இருக்கணும்.
நீங்கள் வந்துடாதீங்க.
வேறு எங்களோட தமிழாக்களும் இப்போ வேலையை கொடு வேலை கொடுக்கணும் இல்லை என்ன?
ஓ
தமிழாக்களும் இப்போ வந்து விசா இல்லாமல் வேலை பிடிக்கணும் இல்லை. முந்தி கொடுத்தது இப்போ இந்த அவைக்கு முறை சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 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 ஆளை பிடிச்சா அறுபதாயிரம் பவுன்ஸ்.
அறுபதாயிரம்
இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து விசா இல்லாமல் வேலை செய்தால் யூகேல வந்து கடைக்காரர் வந்து விசா இல்லாமல் ஒருத்தருக்கு வேலை கொடுத்தாங்கன்னா அறுபதாயிரம் பவுன்ஸ் வந்து ஃபைன். அந்த அறுபதாயிரம் ஃபைன்ஸ் ஃபைன் கட்டுறது அவன் கஷ்டம் தானே. அவன் வந்து விட்டு நீங்கள் அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறத கடை வச்சு அவன் நித்திரை இல்லாமல் கடையை வச்சு உழைச்சி கொண்டு இருக்க எங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் பவுன்ஸ் ஒரு தானே விசா இல்லாமல் வேலை வச்சிருந்து எங்களோட தமிழாக்கள் வந்து இறக்கப்பட்டு தானே வேலை கொடுக்குறது.
அந்த கடையை பூட்டி போட்டு வீட்டை போய் நிற்கிறான்.
விசா எல்லா படிகளுக்கு கொடுக்கும்போதும் கஷ்டமாக இருக்குமே சொன்னால் அறுபதாயிரம் பவுன்ஸு இப்போ சின்ன அமௌண்ட் இல்லை, பெரிய அமௌண்ட் என்ன?
ஏ சரி.
அப்போ சரியான கஷ்டம். அறுபதாயிரம் பவுன்ஸ் மேக் பண்ணுறேன்னு அவ்வளோ கஷ்டம் என்ன?
இப்போ இந்த முந்தைய மாதிரி இல்லை, வீட்டு ரெண்டுகளே ரூம் எல்லாம் வந்து முந்தி இருநூறு முந்நூறு பவுனுக்கு எடுக்கலாம்.
ஆ ஆ
இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் பவுனுக்கிட்ட போயிட்டுது ரூம் ரெண்டு.
ஆ ஒரு ரூம் அப்படிதான். ஆ ஒரு ஆ இப்போ ஆ
அப்போ உங்களோட இன்கம் எடுத்து சில பேர் வந்து ஃபேமிலியாக வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஓ நிறையா வந்து கஷ்டப்பட்டீங்க.
பார்த்து வாங்க, எல்லாரும் ஏமாத்துவாங்க.
ஆ ஏஜென்சி மாதிரி மாற்றணும்.
ஏஜென்ட் சொல்லி உங்களை விசா தாரன்னு சொல்லி ஏமாத்துவாங்க.
ஆ
இங்கே வேலை இருக்காது.
ஆ
அப்படி எங்களுக்கு எனக்கே கனெக்ஷனாக அடிச்சிருக்கீங்க. நானும் ஹெல்ப் பண்ணிருக்கேன் பேருக்கு.
ஆ
இப்படி வேலை பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆனால் இப்போ ஹெல்ப் பண்ண கஷ்டம்.
நான் இப்போ இனி ஹெல்ப் பண்ண முடியாது.
நீங்கள் வரைக்க கவனமாக வாங்க.
ஆ ஓ மற்ற வந்து உங்களுக்கு எங்களை பார்க்க ஒரு எங்களுக்கு உங்களை பா எங்களை பார்க்க உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும், என்னடா இப்படி ஜாலியாக இருக்கிறான்னு. நாங்களும் சரியாக கஷ்டப்பட்டு தான் இந்த வேலை செய்கிறோம். ஒரு லீவு நாளில் எங்களுக்கு ஒரு மண்டைக்கு ரிலாக்ஸ் ஆகிறது தான் நாங்கள் இப்படி ஒரு வீடியோ செய்து இப்படி ஒரு என்ஜாய் பண்ணி கொண்டு திரிகிறோம். அது ஒரு ஃபன்னான இது எங்களுக்கு வந்து நாங்களே இனி வந்துட்டோம்.
ஓ
நாங்கள் இனி பிள்ளைகள் எல்லாம் இங்கே பிறந்தபடியாக எங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து படிப்பிச்சு எடுக்கணும். நாங்கள் ஒரு காலம் வயசு போக உங்களை வந்து இருக்க சான்ஸ் இருக்குது. ஏண்டா இங்கே இஞ்சலாம் மற்றது இங்கே வந்து பெருத்தம் துன்பங்களா இங்கே குளிசை குளிசை இல்லாட்டி லைஃப்பில் நனி எங்களோட வாழ்க்கையை குளிசை தான் குளிசையோட இருக்கிறேன்னு சொன்னால் வருத்தம் துன்பம் ப்ரெஷர் எவ்வளோ ப்ரெஷர் குளிசை அந்த குளிசை இந்த குளிசை எல்லாம் போட்டுன்னா இருக்கு.
எங்கள் ஃபியூச்சர் லைஃப் உங்களை தான். என்ன
ஏன்னா அவ்வளோ டென்ஷன்.
எங்களுக்கு என்ன, நாங்கள் வேணும் நாட்டுக்கு வரையில தான், நாட்டுக்கு வேற ஆசையாக தான் கிடக்குது.
ஆ
வருவோம் வருவோம் வந்து பார்ப்போம்.
வந்தான். ஓ நான் மறுக்கா போயிருக்கேன். ஆ ம் போகணும் போகணும் எங்களோட நாட்டுக்கு போத்தானே போகணும்.
நான் இன்னும் வந்து போயில போகணும், எங்கள் நாட்டு போகணும்.
ஆ அப்போ அதான் இது எங்களால் சொல்ல முடியாதான் நாங்கள் இப்போ நாங்கள் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறோம்.
விசா சுச்சுவேஷன் ஓகே.
நீங்கள் யாரும் குறை நினைக்க வேண்டாம். நீங்கள் என்ன உங்கள் வந்து ஜாலியாக இருந்து இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காங்க. இங்கே சரியான மிஷின் வாழ்க்கை, வெளிநாட்டில் வந்து மிஷின் வாழ்க்கை. ஆனால் உங்கள் எங்களுக்கு உங்கள் பார்க்குற ஆட்கள் போடுற யூடியூப் வீடியோவில் பார்க்க எங்களுக்கு ஆசையாக இருக்குது. என்ன நாங்களே அங்கே இருந்திருக்கலாமே என்ன மாதிரி எங்களுக்கு தோன்றுது. என்ன சொன்னால் அங்கே நல்ல ஜாலியாக தான் இருக்கிறாங்க. பொடியல் பொட்டியல் எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன
அதுக்கு நாங்கள் இங்கே வந்து லைஃப் முதல் வந்தாங்கன்ற லைஃப் ஓகே.
இனிமே இப்போ வராங்கள கஷ்டம்.
எனிவாராக்கள்ன்ற சுச்சுவேஷன் வந்து சரியான கஷ்டம்.
ஓ
சாப்பாடு கூட கஷ்டம் இருக்காது, சாப்பாடு காசு இருக்காது.
ஓ சாப்பாடு கூட காசு இருக்காது. முந்தி வந்தவங்க ஒரு ஒரு காலம் உழைச்சி நீ வந்து டெவலப் ஆகி போனால் நீ வந்து லேட் ஆகினா கஷ்டம் நீ உழைக்க.
இல்லை முந்தி வந்த சனமும் இப்போ கஷ்டப்பட்டு இருக்குது.
ஆ
சாப்பாடு எவ்வளோ கஷ்டத்துல இருக்குது இப்போ.
ஆ
என்ன அவன் ஊரை பார்த்து ஊர்ல இருக்கிற சனங்களை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி இப்போ சனம் பிரச்சனை இருக்குதா?
ஆ பிரச்சனை இருக்குது.
யா யா அது எல்லாருக்கும் தெரியாது.
ஆ எல்லாருக்கும் தெரியாது. என்ன சொன்னால் உங்களுக்கு எங்களை பார்க்க ஒரு இவங்க என்ன வசதியாக இருப்பான்னு எங்கட எங்கட உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் எங்கட சூத்தியில் தெரியும். மற்றது வந்து என்னென்னு சொன்னால்
இந்த நாட்டில் வந்து இங்கே இருக்கிறவங்க வாழ்க்கையில் சரியான கேள்விக்குரிய வேலை இல்லை.
கஷ்டம். ம் ஆ
அவங்க வாழ்க்கையில வந்து சேமிக்கிறது வந்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், எல்லாம் கொடுத்துட்டு போய் வைக்க காசு இருக்காது.
ஆ எல்லாம் ச- சகோதரங்களை பார்க்க சகோதரங்களை கல்யாணம் கட்டி பார்ப்போம். காசு இருக்காது. என்ன நாங்கள் எடுக்கிற சம்பளம் வந்து எங்களுக்கு இங்கே போதாது. இப்போ நான் வந்து இப்போ பீச்சில் வந்தபடியாக உங்களுக்கு உங்களோட வந்து எங்களோட இங்கே London சுச்சுவேஷனை நான் சொல்லி கதைக்கிறேன்.
நாங்கள் ஒரு ஃபன்னாக வந்தபடியாக அவங்க உங்களுக்கு நான் இந்த- இந்த நிலைமையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குற மக்களுக்கு வந்து எங்களோட நிலைமை விளங்கணும்.
அது விளங்கும்.
ஓ.
ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்க வந்து யோசிப்பீங்க, அட இல்லை வெளிநாட்டுல இருந்து வராங்க பொடியும் காட்டினா கொண்டு, ஆனா இங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியாது.
ஓ. ஓ. ஓ, மற்ற நீங்கள் நினைப்பீங்க உங்களுக்கு யூடியூப்பில் காசு எடுக்கிறதுக்காக தான் இப்படி கதைக்கிண்டு. எங்களுக்கு யூடியூப்பில் வந்து நாங்கள் இவ்வளோ பெட்ரோல் அடித்து இந்த இடத்துக்கு வார அளவு காசு எங்களுக்கு யூடியூப்பில் காசு வராது. ஏன்னு சொன்னால் அதை விட இங்கே வந்து யூடியூப் நாங்கள் வீடியோ எடுக்கிறது இதை விட எங்களுக்கு மேலாலாம் செலவாகும். நாங்கள் ஒரு ஃபன்னுக்கும் மற்றது எங்களோட மக்களும் இந்த சுச்சுவேஷனை பார்க்கட்டும், இந்த நாட்டை பார்க்கட்டும், ஒரு இடங்களை பார்க்கட்டும் தான் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம், ஒரு ஃபன்னாக போடுறோம். அதை நீங்கள் அப்படி நினைக்கலாம். ஆனால் நீங்கள் வித்தியாசம் நினைக்கக்கூடாது. என்ன உண்மையில நாங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த யூடியூப் காசை விட நாங்கள் அந்த இடங்களுக்கு போகிற காசு பெரிய காசு.
நீங்க தவறுதலா நினைக்காங்க.
என்ன ஒரு பெட்ரோல் அடித்து போனோம்னா அந்த காசுல எங்களுக்கு வேற என்ன அது அது நாங்கள் ஃபன்னுக்காக தான், என்ன காசுக்காக இல்லை.
ஏ ஏ
ஊரில் யூடியூப் எடுத்தால் ஓகே, அங்கே வேணமான மாதிரி. இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து யூடியூப் சரியான கஷ்டம் எடுக்குது தெரியுமா?
ம்
வேறு என்ன மக்களே? சரி, ஓ மிச்சம் மிச்சம் என்னதுன்னு சொல்ல கதைக்கிறோம்.
பாருங்க, மக்கள் போய் ரோடு அடிக்க.
நடந்து சரியாக களைச்சி போகணும். கொஞ்சம்.